இன்றைக்கி நம்ம காடை கிரேவி செய்கிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். 2 துண்டு பட்டை, கொஞ்சம் சீரகம் போட்டு தாளிச்சுக்கலாம். இப்போ அதுக்கு கொஞ்சம் சின்ன வெங்காயத்தை நச்சு வச்சுருக்கோம். இடித்து போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் பெரிய வெங்காயம் வேணுனாலும் சேர்த்துக்கலாம். 2 தக்காளி நம்ம அதை அரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பச்சை வாசனை போனோன்னா நம்ம இந்த தக்காளி பேஸ்ட், அரைச்ச தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு நம்ம தக்காளி பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு, பச்சை வாசனை போயிடுச்சு. குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கரம் மசாலா போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நான் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன், நீங்கள் சிக்கன் மசாலா வேணுனாலும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம காடை ஒரு 1/2 கிலோ காடை சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த காடையை அதில் சேர்த்துக்கலாம். இப்போ காடை நல்லா மசாலாவோடு சேர்ந்து வதங்கிட்டுருக்கு. அதுக்குள்ளே நம்ம கொஞ்சம் தேங்காய் ஒரு 2 சில்லு எடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். நல்லா காடை வெந்துட்டுருக்கு. நம்ம இதோட அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கலந்துட்டு நமக்கு தேவையான அளவு தண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப தண்ணி வைக்காதீங்க, கொஞ்சம் கட்டியாக வச்சிங்கன்னா தான் அது நல்லா காரசாரமாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ உப்பு காரம்லாம் நம்ம கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு மூடி வச்சு 3 விசில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம மூடி போட்டு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இது குக்கரில் ஏன் வைக்கிறேன்னா கறி நல்லா சாஃப்டாக இருக்கும், காரசாரமாக நல்லா இருக்கும். அதனால தான். நீங்கள் சட்டியிலனாலும் செஞ்சுக்கலாம், அது உங்கள் விருப்பம். இப்போ 3 விசில் வந்தோடனே நம்ம கிரேவி இறக்கிக்கலாம். இப்போ 3 விசில் வந்துடுச்சு, நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ 3 விசில் வந்துடுச்சு. நம்ம கிரேவி எடுத்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க, அப்போ நல்லா காரசாரமாக நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவி நம்ம பரிமாறிக்கலாம்.
காரசாரமான காடை கிரேவி ரெடி. இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.